ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகா மானூர் மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் ஐம்பது ஏக்கர் இருக்கு இதில் ஸ்டேட் ஹைவேக்கு மிக அருகாமையில் நடந்து போடி தூரத்தில் இருக்குது பக்கத்துலே பார்த்தீங்கன்னா நானூறு கேவியில் தமிழ்நாடு எலக்ட்ரிக் போர்டு சப்ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குங்க நானூறு கேவி சோலார் போடுறதுக்கு மிக அருமையான ஒரு இடம் விலை அதிகமாக கேட்டாங்க குறைவாக தான் கொண்டு வந்திருக்கிறோம் ஒரு ஏக்கருடைய விலை இருபது ரூபா ஒரு சென்டோட வில இருபதாயிரம் ரூபா மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்ச ரூபா இருக்குது ரோட்டிலிருந்து அதாவது மாநில நெடுஞ்சாலிலிருந்து கட்டிங் ரோட் கொஞ்சம் நடந்து போனால் போதும் அதில் உங்களுக்கு மண் ரோட்டில் ஒரு நூறு அடி முப்பது அடி பாதை போட்டு உள்ள ஐம்பது ஏக்கர் உள்ள இருக்குங்க ரெண்டு கையெழுத்து தான் நல்ல செம்மண் பிளாட்டு போடணும் அப்படின்னா உங்களுக்கு பிளாட் போட்டுக்கு யூஸ் பண்ணிடலாம் இல்லை சோலாருக்கு ரொம்ப நல்ல இடம் அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே வேற கிடையாது ரெண்டு போஸ்ட் போட்டால் உங்களுக்கு எஸ்எஸ் பக்கம் போயிடும் விவசாயம் செய்யணாலும் நல்ல ஏற்ற மண் பாறை இல்லை குவாரிக்கெல்லாம் ஏற்ற இடமே கிடையாது நல்ல ஒரு இடங்க பஸ் ரோட்ல இருந்து நடந்து போயிருக்கிறோம் ஒரு ஒரு நூறு ஒரு ஐம்பது மீட்டர் இருக்கும் பஸ் ரோட்ல இருந்து எஸ் எஸ் வந்து ரொம்ப பக்கத்துல நானூறு கேவிக்கு மேல் இருக்குதுங்க மொத்தம் அதில் பக்கத்தில் ரவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு எஸ்எஸ் வந்து அங்கங்கேயே போட்டிருக்காங்க அதாவது அந்த ஏரியா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சோலாரும் விண்டு ஃபார்மும் வச்சுருக்கனால இதனுடைய இன்புட் வந்து இவங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுனால அடிஷனல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு போட்டு வந்து அதை வந்து பெரிய அளவில் கொண்டு போயிட்டே இருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த அளவுக்கு நல்ல பிரபலமாக இருக்கக்கூடிய மானூர் ஏரியாவில்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு மொத்தம் நான் இப்போ மட்டும் உங்களுக்கு மூணு எஸ்எஸ் காணிச்சிருக்கேன் இதில் இந்த இடத்துல மட்டும் நான் உங்களுக்கு மூணு எஸ் காணிக்கிறேன் எல்லாமே பக்கம் பக்கம் தான் எல்லாம் நடந்து கூடிய தூரத்துல தான் அந்த எஸ் எல்லாமே இருக்கு இந்த நீங்கள் பார்க்கறது ஒரு எஸ் ஸோ நல்ல ஒரு அருமையான இடம்